தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விரிவான தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கோபிநாதன். அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக நவம்பர் 26, 27 தேதியில் தமிழகத்துக்கு நெருக்கமாக ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளுடைய வானிலை செய்தியில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது ஒரு புயலாக இருக்கலாம், புயலாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் மாத இறுதி, அதாவது நவம்பர் 26, 27, 28 இந்த தேதியில் ஒரு பலத்த மழை தமிழ்நாட்டுக்கு கிடைக்க போகுது. இந்த செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய WhatsApp channel வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவதுங்க வரக்கூடிய நவம்பர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 25, 26, 27 தேதியில் நமக்கு ஒரு தீவிரமான நிகழ்வு வரப்போகுது. தென்கிழக்கு வங்கக்கடல், அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேசான காற்று சுழற்சி நவம்பர் 20ஆம் தேதி வாக்கில் உருவாகி தொடர்ந்து மேற்கு நோக்கி, பாருங்களேன், தொடர்ந்து மேற்கு மேற்கு நோக்கியே, மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக நவம்பர் 26ஆம் தேதியில் வரப்போகுது. இந்த 25, 26, அதாவது குறிப்பாக 26ஆம் தேதி நள்ளிரவுனே வச்சுக்கலாம். 26ஆம் தேதி நள்ளிரவு முதல் அது வந்து தமிழக கரையை நெருங்கும். இப்போது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பெயர் வந்து வைக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது ஃபெங்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர், ஃபெங்கால் புயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது புயலாக உருவாகலாம். அப்படி புயலாக உருவாகலைன்னா அது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் கண்டிப்பாக உருவாகும். இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தமிழகத்துக்கு தான் வரப்போகுது. அதாவது இது இப்போ வரைக்கும் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்னைக்கும் நாகைக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது சென்னைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியான பாண்டிச்சேரியில் கரையை கடப்பது போல வானிலை படங்கள் காட்டுது. அதாவது நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாக போகிற ஒரு லேசான காற்று சுழற்சி தொடர்ந்து தீவிரமாகி நவம்பர் 25, 26 தேதியில் நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்து பாண்டிச்சேரியில் கரையை ஏறி அரபிக்கடலுக்கு போகுது. இதனால நமக்கு மழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா இந்த 25ஆம் தேதி அன்னைக்கு 25ஆம் தேதியை விட 26ஆம் தேதி தான் நமக்கு தொடங்க போகுது. 26ஆம் தேதி நள்ளிரவு தொடங்கக்கூடிய மழை 26, 27, 28 வெளுத்து வாங்க போகுது. திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்டங்கள்லையும் பலத்த மழை, டெல்டால ப்ளஸ் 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 டெல்டால கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது மழை. இந்த முக்கியமான ஒரு செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனுக்குடன் வானிலை செய்திகளை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப முக்கியமாக நமக்கு வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் ஒழுங்காகவே பெய்யலை. பல மாவட்டங்களில் ஏரி குளங்கள் நிரம்பலை. இருந்த போதிலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 4-5 தினங்களாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதாவது நவம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17, 18, 19 இந்த தேதியில், குறிப்பாக இந்த 20, 21 தேதி வரைக்குமே, இன்னும் ஒரு 22 வரைக்கும் கூட வச்சுக்கலாம். அந்த டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டாவோட கடற்கரை ஓரம், தென் மாவட்டங்களுடைய கடற்கரை ஓரத்தில் நல்ல மழையானது பதிவாகிட்டு இருக்கு. இது மேலும் தொடரும். அதாவது தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் நாளைக்கும் தொடரும். அதாவது 20ஆம் தேதி நவம்பர் 20, 21, 22ஆம் தேதி வரைக்கும் தொடரும். 23ஆம் தேதியிலேருந்து அடுத்த சலனம், அதாவது நம்ம எதிர்பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள் தீவிரமாக வருது பாருங்க, அந்த தீவிரமான நிகழ்வு வரப்போகுது. நமக்கு மாடல் பல வரைபடங்கள் காட்டக்கூடிய செய்தி, அமெரிக்கன் மாடலாக இருக்கட்டும், ஐரோப்பிய மாடலாக இருக்கட்டும், எந்த மாடல் எப்படி காமிச்சாலும் கண்டிப்பாக அது தமிழகத்தை நோக்கி தான் வரப்போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஆந்திராவுக்கு போயிடும், இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுக்கு போயிடும், அப்படி வடக்கே நோக்கி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதை ஒரு கணக்கிலேயே எடுத்துக்க வேணாம். கண்டிப்பாக தமிழகத்தை நெருக்கமாக மையமாக வைத்து, குறிப்பாக வந்து நம்மளுடைய சென்னைக்கும் நாகைக்கும் இடைப்பட்ட பகுதியான பாண்டிச்சேரி பகுதியில் இது கரையை கடக்கலாம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. இதை வந்து நம்ம இப்போ உறுதிப்படுத்த முடியாது. எப்போவுமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு புயல் தற்போது வந்து பார்த்திங்கன்னா புயலே உருவாகலை, அது வந்து ஒரு காற்று சுழற்சி நவம்பர் 20ஆம் தேதி வாக்கில் தான் உருவாகுது. 20, 21 தேதியில் தான் உருவாகுது. இப்போவே நம்ம அதோடைய கணிப்பு, அதனுடைய பாதையை வந்து நம்ம வந்து இப்போவே வந்து வடிவமைத்து விட முடியாது. ஏன்னா இப்போல்லாம் காலநிலை மாற்றம் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. அங்கே புயல் உருவாகும் போது அதனுடைய பாதை என்பது கூட மாறலாம், அது மாறி கூட போகலாம். எங்கே வேணால் எந்த பக்கம் வேணாலும் அது வடக்கையும் போகலாம். இல்லை ஆனால் வந்து நம்மளுடைய இப்போ அந்த கால சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய அந்த எல்லா சூழ்நிலையும் பார்க்கும்போது இது தமிழகத்துக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது. தமிழகத்தில் பருவமழை ரொம்ப குறைந்து காணப்படுது. ஒரு தீவிரமான மழை வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல பல மாவட்டங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், தமிழ்நாட்டோட வடக்கு பகுதி, அதாவது வட மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் இப்போ தான் மழை பெய்யுது ஒழிய மத்திய மாவட்டங்கள் இந்த பகுதிகளெல்லாம் மழை இல்லாமல் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதி, அதாவது மாத இறுதியில் நவம்பர் 26, 27, 28 தேதியில் நல்ல மழை கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியை மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நமக்கு பார்க்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கும் நாகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரையை நெருங்கும். எப்போ நெருங்கும்? நவம்பர் 26, 27, 28, 27ஆம் தேதியெல்லாம் ரொம்ப கரையை நெருங்கிடும். 27, 28 தேதியிலலாம் கரையை கடந்து அரபிக்கடலுக்கு போகும், அரபிக்கடலுக்கு போயிடும். இது உள்ளே போக போக பருவமழை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எங்கே 26 5ஆம் தேதியை நம்ம எதிர்பார்க்கலாம். 25ஆம் தேதியை விட 26ஆம் தேதியே நம்ம எதிர்பார்க்கலாம். எங்கேருந்து மழை தொடங்கும்? திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து தொடங்கும். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, அதுக்கடுத்து கடலூர், அதுக்கடுத்து மயிலாடுதுறை, அதுக்கடுத்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, காரைக்கால், அதுக்கடுத்து நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், அதுக்கப்புறம் சிவகங்கை, அதுக்கடுத்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஒட்டுமொத்த பகுதியிலையும் கடல் ஓரத்தில் தொடங்கி நவம்பர் 26ஆம் தேதி கடல் ஓரத்தில் மழை தொடங்கி, அதாவது குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பலத்த மழையாக தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உள்ளே வரும். அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அதுக்கடுத்து பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சேலம், அதுக்கடுத்து திண்டுக்கல், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படி உள் மாவட்டங்கள்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்குமே ஒட்டுமொத்த பகுதியிலையும் இந்த மாத இறுதியில் கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்ட போகுது. அந்த செய்தியை சொல்லிக்கிறேன். பருவமழை தீவிரமடைய போகுதுங்கிற செய்தியை சொல்லிக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்குமே இதனால் ஒரு நல்ல மழை கிடைக்க போகுது. நம்மளுடைய தலைநகரம், தமிழ்நாட்டோட தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையில் ஒரு பலத்த மழை கிடைக்க போகுது. ஸோ அதனால் உஷாராக இருங்க. இருக்கக்கூடிய அந்த வடிகால் பணிகள்லாம் தீவிரப்படுத்துங்க, வடிகால் பணிகளை தீவிரப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கோபிநாதன். நன்றி.